ஆனா இன்னைக்கு அப்படிப்பட்ட ஊழியர்கள் மத்தியில் யோவான் சொன்னாங்க, அன்னைக்கு நான் சிறுகணும், நான் ஒன்றும் கிடையாதுங்க. இன்னைக்கு இந்த சபையை கொடுத்திருக்கிறேன், அது என்னால கிடையாது. இன்னைக்கு இந்த ஆத்துமாக்களை கொடுத்திருக்கிறேன், அது என்னால கிடையாது. இன்னைக்கு நான் நிற்கிறது அவருடைய கிருபை, நான் நிற்கிறது அவருடைய கிருபை, அவருடைய ஊழியம் செய்யறது அவருடைய கிருபை, என்னை ஊழியக்காரனா வச்சிருக்கிறது அவருடைய கிருபை. இன்னைக்கு டிப் டாப்பா நிற்கிறேன் அப்படின்னா அது அவருடைய கிருபை. இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தையை நான் சொல்லி கொண்டிருக்கிறேன்னா அது ஆண்டவருடைய கிருபைங்க. அதுதான் அவருடைய கிருபை. அவர் பெருகணுங்க, அவருடைய நாமம் உயரணும், அவருடைய நாமம் உயரணும், அவருடைய நாமம் உயரணும். எல்லாம் சொல்லாமா? ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க, ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. எல்லாரும் சத்தமா சொல்லாமா? ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்த்துவோம், ஆண்டவரை வாழ்த்துவோம். வாழ்க, உம் நாமம் வாழ்க. தேவனுக்கே மகிமை, தெய்வத்திற்கே மகிமை, தேடி வந்து மீட்டவரே தினம் உமக்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே தினம் உமக்கே மகிமை. உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். சொல்லுமா? ஆமென். உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும். ஐயா, இந்த பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும். ஐயா வாழ்க வாழ்க. கைகளை உயர்த்தி ஆண்டவரே உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. சொல்லுங்க ஆண்டவரை பார்த்து, ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. அல்லேலூயா. இன்னைக்கு.